விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கால புருஷ தத்துவத்தின்படி எட்டாவது ராசிங்க. இவங்களுக்கு எப்படி இருக்கும்? விருச்சிக ராசி அப்படிங்கிறது எட்டாவது ராசின்னு சொன்னோம். இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது விசாகம் நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அனுஷம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் இருக்கு. விசாகம் வந்து குரு பகவானின் நட்சத்திரம், அனுஷம் சனி பகவானின் நட்சத்திரம், கேட்டை புதனுடைய நட்சத்திரங்க. பொதுவா இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய் அப்படிங்கிறதால விருச்சிக ராசியில பிறந்தவங்க கொஞ்சம் முன் கோபியாகவும் பதட்டப்படக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பொதுவா விருச்சிக ராசியில பிறந்தவங்க நிறைய பேரு அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நாடி சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நாடி அப்படின்னா பித்த நாடி, கப நாடி, கபம் பித்தம் இத மாதிரியான விஷயங்கள். செவ்வாய் ஆதிக்கத்துல பிறந்ததால காரம் இவங்களுக்கு அதிகமாகவே பிடிக்க வாய்ப்பு இருக்கு. உப்புக்கு வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. தனியாகவே உப்பு சாப்பிடுறவங்களா கூட இருப்பாங்க. சந்திரன் இந்த ராசியில நீசம் அடைகிறதால மூச்சு குழால் சம்பந்தப்பட்ட உபாதைகள் உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடும் குளிர் காலங்கள்ல உங்களுக்கு வந்து அரிப்பு, புண், கை கால் குடைச்சல், முகத்துல வந்து கருப்பு படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு இந்த ராசிக்காரங்களுக்கு. பொதுவா இந்த விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உப்பை குறைச்சி சாப்பிடுறது ரொம்பவே நல்லது. சாப்பாடு சாப்பிடும் பொழுது உப்பை குறைச்சிக்கலாம். பால் சம்பந்தப்பட்ட பொருட்களை கொஞ்சம் வந்து குறைச்சிக்கிறது ரொம்பவே நல்லது. துவர்ப்பு, அதாவது அரிசிலாம் துவப்பு தான், இது கசப்பு இந்த மாதிரியான உணவுகளை நீங்க வந்து சாப்பாட்டுல சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நார் சத்துள்ள பொருட்களை உண்ணுவது ரொம்பவே நல்லதா இருக்கும். உடம்புல சூடு இல்லாம அடிக்கடி இளநீ குடிக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களை பார்த்துக்கிட்டு உடம்புல சூடு ஏறாம பாத்துக்கலாம் விருச்சிக ராசி அன்பர்கள். இவங்களுடைய குணநலன்களை பார்த்தோம் அப்படின்னா இவங்களை வந்து இவங்களுக்கு புகழ்றவங்க இவங்க நல்லவங்க. அதாவது இவங்க மனசுல பட்டதை யாருக்கும் பயப்படாம வெளியே சொல்றதுல நல்லவங்களா இருப்பாங்க. பலருடைய யோசனைகள் கேட்டாலுமே முடிவு வந்து இவங்களுடைய இஷ்டப்படிதான் எடுப்பாங்க. நேர்மையா செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. தன்னை சுத்தி இருக்கவங்கள கூட குறுக்கு வழியில போகவே விட மாட்டாங்க விருச்சிக ராசிக்காரங்க. அப்படி போனாங்கன்னா அவங்கள போட்டு கொடுக்கவும் இவங்க தயங்கவே மாட்டாங்க. சோ இவங்கள மதிக்கிறவங்கள ஒரு நாளும் இவங்க உதாசீனப்படுத்தவே மாட்டாங்க. இவங்களை மதிக்கிறவங்கள கண்டிப்பா வந்து ஒரு உத்தமமான குணங்கள்லாம் இவங்க கிட்ட இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ஆன்மீகத்துல நல்ல ஒரு ஈடுபாடு இருக்கும். பிற்கால வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய தீர்த்த யாத்திரைகள்லாம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சந்திரன் இந்த ராசியில நீசம் அடைகிறதால அவர் தான் உங்களுக்கு பாதகாதிபதியாகவும் இருக்காரு. அவர் கெடுதல் எதுவுமே செய்ய மாட்டாரு அப்படின்னாலுமே அவங்கனால உங்களுடைய வாழ்க்கையில மேல வர மாதிரி இருக்கும், திரும்ப கீழே வர மாதிரி இருக்கும், திரும்ப மேல வர மாதிரி இருக்கும், திரும்ப கீழே போற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் வர மாதிரி சந்திரன் இருக்கும். இரண்டாம் வீட்டுக்கும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் குரு பகவான். ஸோ அதனால வந்து நேர் வழியில தான் பணம் சம்பாதிக்கணும். நேர் வழியில சம்பாதிச்சாதான் உங்களுக்கு நிற்கும் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். நேர் வழியில சம்பாதிச்சா நீங்க பொழைக்கலாம். தவறான வழியில சம்பாதிச்சாங்கன்னா கண்டிப்பா வந்து மாட்டிப்பாங்க. ஒரு காரியம் செய்யணும்னு நினைப்பாங்க, அதுல எவ்வளோ இடைஞ்சல் வந்தாலுமே அதை வந்து இவங்க நல்ல ஒரு முடிவெடுத்து அந்த செய்து முடிக்கிற அளவுக்கு இவங்க இருப்பாங்க. இவங்க கிட்ட ஒரு கொடுத்த பொறுப்பு கண்டிப்பா வந்து முடிச்சு கொடுத்துருவாங்க விருச்சிக ராசிக்காரங்க. உங்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி சூரியன் அப்படின்றதால நிறைய பேர் வந்து கவர்மெண்ட் வேலை போறவங்களாவும் இருப்பாங்க. விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்க சம்பந்தப்பட்ட வேலையிலுமே தலைமை பதவி, ஆட்சி, மேனேஜர், இல்ல இராணுவம், காவல் சம்பந்தப்பட்ட பணிகள் இதெல்லாம் வந்து இந்த விருச்சிக ராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க தொழில் பண்றாங்கன்னா கான்ட்ராக்டர்ஸ் நிறைய பண்ணலாம், ப்ரொமோட்டர்ஸ், வீடு வாகனம் பண்றவங்க, இன்ஜினியர்ஸ், சிவில் இன்ஜினியர்ஸ், இது மாதிரி வருள் வசூல் வரி வசூல் பண்றவங்க, இவங்கெல்லாம் வந்து பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்பயுமே வந்து வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட வே வேலை பார்க்கறவங்களால பிரச்சனை இவங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். மேல் அதிகாரிகளின் தொந்தரவும் இவங்களுக்கு சில சமயத்துல பெரிய தொந்தரவா இருக்கும். இவங்கெல்லாம் வேலை செய்ய இவங்க வேலை செய்யற இடத்துல இயல்பாகவே இருக்கும். பொருளாதார நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்லாவே இருக்கும். கொஞ்சம் ஏற்றத்தாழ்வு உள்ளதாகவே இருக்கும். இவங்க எவ்வளவுதான் செலவு செஞ்சாலுமே இவங்க சிக்கனமா இருப்பாங்க. வீட்டுல மத்தவங்களுடைய செலவு கூட வந்தாலும் இவங்க சிக்கனமா இருக்கிறதால பொருளாதாரத்தை கண்டிப்பா வந்து தக்க வைக்க முடியும். பொருளாதாரத்தை இவங்க பணத்தை கையாளுறதுல ஒரு கெட்டிக்காரங்களாகவே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. வீட்டுக்கு ராசி பூமிக்காரகனான செவ்வாய் இருக்கிறதால வீடு, வாகனம், பூமி இது மாதிரியான யோகம் எல்லாம் கண்டிப்பா இவங்களுக்கு இருக்கும். வீடு கட்டினா கூட விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் வந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதை அனுபவிக்க வேண்டியதாகவே இருக்கும். வடக்கு கிழக்கு திசைகள் இவங்களுக்கு சிறப்பா இருக்கும். கிழக்குல தலை வச்சு படுக்கிறது இவங்களுக்கு ரொம்பவே நல்லது. இவங்க ராசிப்படி பூமி வாங்கிட்டு, அதாவது நிலம் வாங்கிட்டு அதுல வீடு கட்டி போறதுதான் இவங்களுக்கு நல்லது. கட்டின வீட்டை வாங்குறதை விட இதை மாதிரி போனா நல்லது. வீட்டுல வந்து வர்ண மொழியும் வாயு மொழியும் இவங்களுக்கு யோகமானதாகவே இருக்குங்க. இந்த விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப ஸ்தானாதிபதி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா குரு பகவான் தான். அவர் தான் ஐந்தாம் வீட்டு அதிபதியாகவும் இருக்காரு. சோ இவங்க வந்து சகோதரர்கள் மேலேயும் கொஞ்சம் அன்பா இருப்பாங்க. குடும்பத்துல இருக்கவங்களையும் நல்லாவே பாத்துக்குவாங்க.
இவங்க வந்து தன்னுடைய சகோதரர்கள் மேல கொஞ்சம் அன்பா இருப்பாங்க. குடும்பத்தை பாத்துக்க கூடியவங்களா இருப்பாங்க. குடும்பம் மூலியமா நல்ல ஒரு பேருமே கிடைக்கும். தந்தையை பொறுத்த வரைக்கும் தாயின் மேல கொஞ்சம் பாசம் அதிகமா வச்சிருப்பாங்க. நண்பர்களுக்கும் உதவி செய்யக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. இவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நல்ல பொறுப்பானவர்களாகவே இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்க்கையுமே சிறப்பாகவே இருக்கும். விருச்சிக ராசி அன்பர்களை வந்து பெற்றவங்களுக்கு, அதாவது வயதான காலத்துல உதவி பண்றவங்களாகவே இருப்பாங்க. அது வந்து நினைக்கிறது மட்டுமே இல்லை, உதவி பண்றவங்களாகவே இந்த ராசிக்காரங்க இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையில பெருசா வந்து சிக்கல்கள் எதுவுமே இருக்காது. திருமணம், குழந்தை பாக்கியம் எல்லாமே நிறைவாகவே இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை சொல்வதை கேட்டு இவங்களும் நடப்பாங்க. இவங்க பேச்சையும் வாழ்க்கை துணைவரும் கேட்பாங்க. இந் இவங்களுடைய தொழிலை பொறுத்த வரைக்கும் அரசாங்க தொழில், ஆஹ் காவல்துறையில இருப்பாங்க. இல்ல இராணுவம், மருத்துவம், வங்கி, ஏற்றுமதி இறக்குமதி, இந்த வட்டிக்கு விட்டுறது, தங்கம் விற்கிறது, வெளிநாட்டு பொருட்களை விற்கிறது, உணவு சம்பந்தப்பட்ட தொழில், இதெல்லாம் வந்து இவங்களுக்கான தொழிலா இருக்கும். இந்த ராசிக்கு பொருந்தக்கூடிய ராசி மேஷம், கடகம், துலாம், மகரம். இந்த ராசியில திருமணம் பண்ணா அவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். விசாகம் நட்சத்திரத்துக்கு அனுஷம், கேட்டை நட்சத்திரங்கள் பொருந்தாது. அனுஷம் நட்சத்திரத்துக்கு பரணி, சித்திரை, விசாகம் பொருந்தாது. கேட்டை நட்சத்திரத்துக்கு அஸ்வினி, சித்திரை, விசாகம் பொருந்தாதுங்க. பொதுவா வந்து விசாக நட்சத்திரத்துக்கு முருகன், காவல் தெய்வங்கள் இதெல்லாம் வழிபாடு பண்றது ரொம்பவே நல்லது. மேற்கு வடக்கு திசை உங்களுக்கு நல்லா இருக்கும். ஒண்ணு, மூணு, ஆறு, ஏழு, ஒன்பது எண்கள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். செவ்வாய்க்கிழமை உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். சிவப்பு நிறம் உங்களுக்கு சாதகமான நிறமா இருக்கும். அனுஷம் நட்சத்திரத்துக்கு காவல் தெய்வங்கள் முனீஸ்வரன், ஐயனார் இல்ல காவல் தெய்வங்களை வழிபாடு பண்றது நல்லது. கிழக்கு தெற்கு திசைகள் உங்களுக்கு சாதகமா இருக்கும். இரண்டு, மூன்று, ஆறு எண்கள் உங்களுக்கு சாதகமான எண்ணா இருக்கும். புதன், வெள்ளி, சனிக்கிழமைகளும் உங்களுக்கு சாதகமான கிழமையா இருக்கும். நல்லா வந்து டார்க்கா அந்த நீல கலர்லாம் உங்களுக்கு ரொம்பவே ராசியான எண்ணா இருக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் பெருமாள் வழிபாடு, முருகப்பெருமான் வழிபாடு, முருகனை வழிபண்றது, தனித்த முருகனை வழிபடுறதுலாம் உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. உங்களுக்கு வடக்கு மேற்கு திசைகள் சாதகமா இருக்கும். இரண்டு, மூன்று, ஐந்து, ஆறு எண்கள் உங்களுக்கு ராசியான எண்களாக இருக்கும். புதன் வெள்ளிக்கிழமைகள் சாதகமா இருக்கும். பச்சை சிவப்பு நிறங்கள் உங்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவா உங்களுக்கு உண்டான உங்களுடைய நட்சத்திரத்துக்கு உண்டான தெய்வங்களை வழிபடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில எல்லா வகையிலுமே உங்களுக்கு சிறப்பா இருக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.